अब की बार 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 अब की बार।
நம்ம மோடிஜி தேர்தல் வந்துட்டாவே வட மாநிலங்களில் ஒரே ரோடு ஷோ தாங்க போவார். ரோடு ஷோ போனால் ஏகப்பட்ட ஓட்டு விழுகும் மோடிஜிக்கு. சரி ரைட்டுப்பா, வட மாநிலத்தில் ரோடு ஷோ போனால் ஏகப்பட்ட ஓட்டு விழுகுதே, அப்படியே தென் மாநிலையும் ரோடு ஷோ போவோம் அப்படின்னு பிளான் பண்ண மோடிஜி கோயம்புத்தூர்ல ரோடு ஷோ போனாருங்க. ஆனால் அந்த ரோடு ஷோவே பிசு பிசுத்து போயிருச்சுங்க. பாவம் கூட்டமே இல்லை. இதனால மோடிஜி செம அப்செட் ஆயிட்டாரு. இதை ஓட்டி அண்ணாமலையை கூப்பிட்டு மிரட்ட, அண்ணாமலை என்னங்க இது ரோடு ஷோ இப்படி ஆகி போச்சு, நம்ம ரோடு ஷோ போனால் கூட்டம் வராது, கூட்டம் இருக்கிற இடமா பார்த்து ரோடு ஷோ போனா அப்படின்னு தமிழ்நாட்டிலே ரொம்ப கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதி என்ன டி நகர் இருக்குல்லங்க, செம்ம க்ரௌடாக இருக்கும். இப்போ கூட போனால் நடக்கவே முடியாது. அந்த இடத்துல ரோடு ஷோ போகலாங்க, ஏகப்பட்ட க்ரௌடு வரும் அப்படின்னு நம்ம அண்ணாமலை மோடிஜி ஐடியா கொடுத்தே செம்ம ஐடியாவே இருக்காது சொல்லி உடனே டி நகரில் ரோடு ஷோ போயிருக்கிறாங்க. அப்போ எப்படி ரோடு ஷோ போயிருக்கிறாங்க, அங்கே வந்தால் கஸ்டமரு, இந்த துணி கடைக்காரில் வேலை பார்க்குறவங்களா இருக்காங்களே, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கூட்டத்தை காட்டியிருக்காப்புல. அந்த ரோடு ஷோல தாங்க ஒரு மிகப்பெரிய முழக்கத்தையே பாஜக எழுப்பி இருக்கு. என்ன தெரியுமா முழக்கம்? ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படிங்கிற ஒரு ஆகச்சிறந்த முழக்கத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தமிழ்நாட்டு மக்கள் பூரா இனியாது பாஜகக்காரங்க சாக்கோ பார் சாக்கோ பார்ங்கிறாங்க, ஏதாவது சாக்கோ பார் சாக்லேட் வேணுமா, இதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு முடிச்சு வேறொரு ட்ரோலா போட்டு தள்ளினாங்க.
ஏய், அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
அப்புறமா தாங்க தெரிய வந்தது உண்மை என்னன்னா, அவங்க வந்து ஆப்கி பார் சாக்கோ பார்னு கத்தலையாம், ஆப்கி பார் சார்ச்சோ பார்னு கத்தனாலாமா. அது என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த நாடுல 400 இடங்களுக்கு மேல பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறத ஹிந்தியில கத்துறாங்க. அது தமிழ்லேயே கத்திட்டு போலாமே, எதுக்கு ஹிந்தியில கத்தி சார்ச்சோ பார் சாக்கோ பார்னு முடிச்சு ட்ரோலுக்குள்ளா இருக்கிறாங்க நமக்கு தெரியல. ஆனா அவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஹிந்தியில தான் கத்துன்னு கத்துனதுக்கு சரியான பாடம் தான். சாக்கோ பார் சாக்லேட் தான் கிடைச்சா திங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் எலெக்ஷன்ல மக்கள் வச்சுங்களேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வேற ஒரு காமெடி என்ன தெரியுமா, அந்த ரோடு ஷோ முடிச்சுட்டு நம்ம மோடிஜி என்ன பண்ணிட்டாரு, வேலூருக்கு போறாரு, நீலகிரிக்கு போறாரு. எதுக்கு? பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்க. அங்க நம்ம அண்ணாமலை பேசுறாருங்க. என்ன தெரியுமா பேசுறாரு? சார்ச்சோ பாரா சார்ச்சோ பார் சார்ச்சோ பார் நடக்கும், எப்படி 400 சீட்டு நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு புதுச்சேரியில 40 சீட்டு நடக்குங்க, 40 சீட்டு பாஜக தான் வெற்றி தெரியுமான்னு அவர் பேசுறத பார்க்கணும் தமிழ்நாட்டு மக்கள் பூரா சே சே எவ்வளோ மன உளைச்சலா இருந்தாலும் வாழ்க்கையே போயிடுச்சு நினைச்சாலும் கூடவும் அண்ணாமலை பார்த்து உத்வேகம் புரிஞ்சுக்கணும். நம்ம பாரு, ஒண்ணு கூட ஜெயிக்க முடியாது, 0வா இருந்தா கூட 40 நம்பிக்கை பேசுறா பார்த்தீங்களா, அவரும் பாடம் கத்துக்கணுங்க அப்படின்னு முடிச்சு அண்ணாமலை ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்தியாவிலே 400 வரும் பொழுது தமிழகத்திலே 39 வர வேண்டும், பாண்டிச்சேரியிலே 1 வர வேண்டும், 40க்கு 40 வருங்கய்யா.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
இப்படி அண்ணாமலை ஓடிக்கிட்டு இருக்கும்போது பாஜக நம்ம ஓட்டலாம் சரி, பாஜக கட்சிக்காரங்களே ஓட்டுறாங்க. நம்ம எச் ராஜா இருக்காருல்ல, எச் ராஜா பயங்கரமான ஆளு, பாஜகவோட செல்வாக்கு இருக்கு. அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்றேன்னு என்ன தெரியுமா பேசுறாரு, மத்திய அரசு பூரா ஊழல் புரிஞ்சு கிடக்குங்க, ஊழல் மலிஞ்சு கிடக்குன்னு பேசுறாரு.
மத்திய அரசாங்கின் திட்டங்கள் அனைத்திலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கு. மத்திய அரசாங்கின் திட்டங்கள் அனைத்திலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கு.
குற்றவாளியை ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவராளர்.
இணையாது அவையில அவளை கலாச்சிக்கிறேன்னு நமக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. பாஜக செய்வினை வைக்க நம்மளாம் தேவையில்லை, பாஜகங்களே போதுங்கிற மாதிரி தான் இருக்கு. சரிட்டு பாஜக தான் இப்படி பண்ணனு பார்த்தா பாஜக கூட்டணி கட்சிக்காரரும் அப்படி பண்றாங்க. அப்புறம் நம்ம டிடிவி தினகரன் இருக்காருல்ல, டிடிவி தினகரன் அவர் இப்ப பாஜக கூட்டணியில இருக்காருங்க. அப்படின்னா தேனி தொகுதியில போட்டிடுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கும்போது எங்க நோட்டாவோட போட்டி போற கட்சிங்க பாஜகன்னு சொன்னவர் தாங்க டிடிவி. இப்ப பாஜகவோட என்ன பண்றாரு, நோட்டாவோட போட்டி போற கட்சியிலேயே சேர்ந்து போட்டி போட போயிட்டாரு. அப்படி போயிட்டு என்ன பண்றாருன்னா அண்ணாமலைக்கு வாக்கு சேகரிக்க கோயம்புத்தூர் தொகுதிக்கு போறாருங்க. அங்க போய் தாமரையை வீழ்த்த விடுன்னு பேசுறாரு.
தாமரை வீழ்த்த நீங்கள், தாமரை வீழ்த்த நீங்கள், தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும்.
இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
தாமரையை வீழ்த்த வேண்டுமா, என்னைய எப்படி உளறாருன்னு பார்க்கும்போது இன்னும் அல்டிமேட்டா வேற லெவல் உளறாரு. என்ன தெரியுமா உளறாரு? அவர் பாவம் அதிமுக ஞாபகத்திலேயே தாமரை வீழ்த்தணும்னு உளறிட்டு இன்னொரு பக்கம் அவர் குக்கர் சின்ன வாகனம் இருந்து எப்போதும் குக்கர் ஞாபகமே இருக்காருங்க. அதனால பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு குக்கர் சின்னத்துல ஓட்டு போடணும்னு கேட்கிறாரு. சுத்தி இருந்த சங்கிங்க பூரா எங்க அது தாமரை சின்ன குக்கர் கிடையாது குரல் எழுப்ப நம்ம டிடிவி சுதாரிச்சுட்டு, இல்லைங்க ரொம்ப நாளா குக்கர் சின்னத்துல ஓட்டு கேட்டு நான் பழகிட்டேனா அதே ஞாபகத்துல எதுலையும் பேசணும்னு உருட்டு உருட்டா பாருங்க, வேற அளவு உருட்டு.
திரு கே அண்ணாமலை அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று
பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர்
தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு.
இப்படி நம்ம டிடிவி தினகரன் ஒரு பக்கம் உருட்ட, அதை விடவும் எக்ஸ்ட்ரா லெவல் உருட்ட உருட்டுறாருங்க நம்ம மருத்துவர் ராமதாஸ். எந்த பக்கம் காசு கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் விசுவாசமா கூவக்கூடிய நபருங்க அவரு. கொடுத்த காசுக்கு விசுவாசமா இருப்பாரு. அதனாலதான் பாருங்க பாஜக கூட கூட்டணி வச்சபடியே தான் பேசுறாரு. மோடி மாதிரி ஒரு பரிசுத்தமான நபரை உலகத்துல பார்க்க முடியுமாங்க? அன்புக்கு இலக்கணமானவருங்க, அவ்வளோ நல்லவருன்னு பேசுறாரு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஏதாவது ஒரு குண்டு ஊசி அளவுக்கு அல்லது ஒரு துரும்பு அளவுக்கு அவர் தவறு செய்தாரா? பரிசுத்தமானவர், அன்புக்கு இலக்கணம் மோடிதான்.
இவரே தாங்க கூட்டணிக்கு முன்னாடி என்ன பேசினாரு? பாஜக ஆட்சியில ஒரு ஆட்சியாங்க, நான் பார்த்துங்க 0 மார்க் தான் கொடுப்பேன் அந்த ஆட்சிக்குன்னு பேசினாரு. இப்ப பெட்டி வாங்கின பின்னாடி வேற லெவல்ல கூவுறாருன்னு வச்சுங்களேன்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க இவங்க?
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
இப்படி பாஜக காரங்களும் பாஜக கூட்டணி கட்சிக்காரங்களும் வேற அளவு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில நம்ம நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரான எல் முருகன் வந்து, எங்க திமுக தாங்க மத அரசியல் பண்ணுது தெரியுமா, மக்களை மதத்தை வச்சு பிரிக்குதுங்கன்னு ஒரு பக்கம் கூவிட்டு இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா கூவுறாரு? ஏதாவது கேள்வி கேட்டா பெட்ரோல் ஏறி போச்சுங்க, சிலிண்டர்ல ஏறி போச்சுன்னா ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறாரு. நீ தான் ஏன் மத அரசியல் பண்ணிட்டு இருக்க, நீ மத அரசியல் பண்ணிட்டு மற்றவங்களை மத அரசியல் பண்றியான்னு சொல்லிட்டு வேற லெவலில் எல் முருகனையும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடை பொறுத்தளவுக்குங்க ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட். இதை இன்னும் ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் பிரிவினைவாதிகள், பிரிவினை பேசுவது, மதத்தால் மக்களை பிரிப்பது, மதத்தால் மக்களை பிரிப்பது, இதெல்லாம் திமுக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Flashback.
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இந்த இடையில வச்சிங்கன்னு வச்சுக்கிறேன், ரொம்ப நாளாவே நம்ம அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் சண்டை கிடையாது, அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் சண்டை ரொம்ப நாளே ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால தான் கூட்டணியே முடிச்சுட்டு வந்தாப்புல யாரு, நம்ம எடப்பாடி. அப்படிதான் என்ன சொல்றாரு, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எடப்பாடியை பார்த்து நரின்னு சொல்ல அதிமுக போறீங்க, அவர் தாங்க நரி, அண்ணாமலை தாங்க நரி, அது எப்படி வாழந்தேன்னு ஓட்டிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம மேடையில பேசுறப்ப நம்ம எடப்பாடி சொல்றாரு, என்ன சொல்றாரு, எங்க பாஜக தலைவர் ஒருத்தர் வந்திருக்காருங்க புதுசா, ஏரோப்ளேன் ஏறினாலும் பேட்டி கொடுக்குறாரு, இறங்கினாலும் பேட்டி கொடுக்குறாரு, அங்க போனா பேட்டி கொடுக்குறாரு, இங்க போனா பேட்டி கொடுக்குறாரு, ஒரு வேலையும் தெரிய கிடையாது, பேட்டி கொடுக்குற மட்டும் தான் சொல்றாரு. பேட்டி கொடுத்து என்ன கிழிச்சாரு, ஒரு ஓட்டு கிழியாது அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க.
புதிதாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார். இதுல பாரதிய ஜனதா கட்சியில பிளைட்ல ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை.
ஹலோ, அப்து டிவி, அப்து டிவி. சும்மாறா, இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? நான் திண்டேன்னு சொல்லிருப்பானே.
ஆமாங்க, அவர் அப்படிதான் சொன்னாரு.
ஆக மொத்தம் தேர்தல் காலத்துல திமுகவுக்கு அதிமுக சண்டையோட தெரியல, அதிமுகவுக்கும் பாஜக தாங்க பயங்கர சண்டை. ஏன்னா யார் ரெண்டாவது இடம் பிடிக்கிறதுன்னு அந்த அளவுக்கு தான் ரெண்டு பேரும் நிலைமை இங்க இருக்குது.